அதாவது டுவெண்ட்டிஸ் கிட்ஸ் இடம் உள்ள குறைகள், பலவீனங்கள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்களோட டிஜிட்டல் என்விரான்மெண்ட்டே வளர்றாங்க. நிஜ வாழ்க்கை திறன் வந்து அவங்களுக்கு ரொம்பவே குறைவாக இருக்கும். சின்ன வயசுலேயே டுவெண்ட்டிஸ் கிட்ஸ் வந்து smart phone, YouTube, Instagram, TikTok, hyper internet, free internet இதில் வளர்றாங்க. ஸோ இதோடு வளர்ந்தால் வந்து நேருக்கு நேர் பேச தெரியாது அவங்களுக்கு. பொறுமையும் குறைவாக இருக்கும். கவனம், அட்டென்ஷன் பேன் வந்து நீங்கிடும். பொறுப்புணர்வு ரொம்ப பலவீனமாக இருக்கும். ஏனென்றால் அவங்களுடைய உள்ளத்தை வந்து திரைகள் தான் உருவாக்கியிருக்கு. ஸோ கவன சக்தியும் கம்மியாக இருக்கும். ரீல்ஸ் அண்ட் டிக்டாக் காரணமாக நீண்ட நேரம் கவனம் செலுத்த முடியாது அவங்களால. புத்தகம் படிக்கிறதுக்கே வெறுப்பாக இருக்கும் அவனுங்களுக்கு. உடனே சலிப்பு ஏற்பட்டுரும். உடனடி விளைவு எது விளைவே எதிர்பார்ப்பு இதெல்லாம் இருக்கும். ஸோ இதனால் வந்து படிப்பு, வேலை, உறவுகள், இஸ்லாமிய அறிவு எல்லாமே பாதிக்கப்படும். உணர்ச்சி ரீதியான பலவீனங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு க்ரையிங் ஜென்ரேஷன் என்று சொல்லலாம். சின்ன விஷயத்துக்கே என்ன ஆவாங்க, உடஞ்சி போயிடுவாங்க. அவங்களால விமர்சனத்தை தாங்க முடியாது. மனசோர்வு அடைஞ்சிருவாங்க ரொம்ப எளிதில். தனிமை உணர்வு அதிகமாக இருக்கும். உணர்ச்சி ஆகட்டும், நோய் எதிர்ப்பு திறன் ஆகட்டும், எல்லாமே குறைவாக இருக்கும். அடுத்தது அவங்க லட்சியங்கள்லாம் கற்பனைகள்லே இருக்கும். நிஜத்தை ஏற்க முடியாது அவங்களே. இருபது வயசுலேயே அவங்களுடைய விருப்பம் வந்து ஐஃபோனு, நல்ல காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு, நல்லா ஊர் சுற்றணும், பெரிய சம்பளத்தில் இருக்கணும், லக்ஸுரி வாழ்க்கையில் இருக்கணும். ஆனால் அவங்கக்கிட்ட திறன்கள் இருக்காது, பொறுமை இருக்காது, தியாக மனப்பான்மை இருக்காது. ஸோ அதனால் விளைவு மன உளைச்சல் தான். நிறைய பேர் புகழுக்கு அடிமையான மனநிலையில் இருப்பாங்க. டுவெண்ட்டிஸ் கிட்ஸோட கனவே இன்ஃப்ளூயன்சர் ஆகணும், நான் வைரல் ஆகணும், ஃபாலோவர்ஸ் நிறையா இருக்கணும். ஸோ அவங்க மதிப்பதெல்லாம் லைக்ஸு, வியூஸு, ஷேர்ஸு தான். ஆனால் குணநலனோ அறிவோ வந்து சற்று கம்மியாக தான் இருக்கும். இப்போ ஏஐ வேறு வந்துச்சு, சொல்ல வேண்டாம். ஸோ பெரியவங்களுக்கும் மதிப்பு கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஒரு லிபரல் கலாச்சாரத்தில் இருப்பாங்க. என்ன நினைக்கிறாங்களோ அதை சொல்லு சொல்கிறேன் அப்படின்ற மனநிலையில் இருப்பாங்க. ஸோ வந்து எல்லாவற்றையும் கேள்வி கேட்பாங்க. பெரியவர்களுக்கு மதிப்பு குறைவாக தான் இருக்கும். அறிவை விட அகம்பாவம் அதிகமாக இருக்கும். ஸோ வந்து உறவு உறவுகள் பற்றிய குழப்பம் அவங்ககிட்ட இருக்கும். ஏன்னா அவங்க கண்ணில் விழுறதுலாம் என்னது, ரொமான்டிக் சீரியலு, இன்ஸ்டாகிராம் கப்புள்ஸு, கேஷுவலாக ஃப்ளர்ட் பண்ணுறது. இதனால் வந்து ஆசை தான் காதல் என்று நினைப்பாங்க. ஒரு பொறுமையோ இருக்காது. சீக்கிரமாகவே காதலில் விழுந்துருவாங்க. ஸோ விரைவிலே பிரிந்தும் சென்று விடுவாங்க. உறவு வந்து ஒரு ஸ்திரமாக இருக்காது, ஸ்ட்ராங்காக. ஹராமான விஷயங்களை வந்து ஆரம்பத்திலே பழக்கம் கொண்டுட்டாங்க. பார்ன் மூவிஸ் ஆகட்டும், டேட்டிங் கல்ச்சரு, லஸ்ட்டு கண்டென்ட்டு இவற்றை இளம் வயசுலேயே பார்க்கறதுனால ஆசைக்கு அடிமையாக இருப்பாங்க. ஃபித்ரா பாதிக்கப்படும். மனம் கரடு முரடாகவும், ஆன்மீக விஷயத்தில் பலம் ப அதாவது பலவீனமாக இருப்பாங்க. அடுத்து கடின உழைப்பிற்கான மனநிலை தடுமாற்றம் அவங்ககிட்ட இருக்கும். Easy money, easy job, comfort life இதை தான் விரும்புவாங்க. ஆனால் அவங்களுடைய கடின உழைப்பு, கட்டுப்பாடு, தோல்வி இது எல்லாமே அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. மோட்டிவேஷன் இருக்கும், ஆனால் கன்சிஸ்டன்சி இருக்காது. ஒரு பக்கம் மீம்ஸ் கல்ச்சர் வேறு, எல்லாவற்றையும் மீம்ஸு, ஜோக்ஸு கிண்டலாக மாற்றுறாங்க. ஸோ வந்து அவங்கக்கிட்ட வந்து மரியாதை உணர்வு, இந்த பொறுப்பு உணர்வுலாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
அடையாளம் இல்லாத ஒரு தலைமுறை, ஒரு எப்படி சொல்கிறதுனா வெஸ்டர்னர்ஸ் போல், இன்ஃப்ளூயன்சர் போல் ட்ரெண்டியாக லுக் பண்ணணும், ட்ரெண்டி லுக் இருக்கணும் அப்படின்றது இருக்கும். ஸோ வந்து அவர்கள் அவர்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பாடல்கள், ட்ரெண்டு, இன்ஃப்ளூயன்சர்ஸு, ஃபேஷன், இதுதான். அடிப்படையான விஷயங்கள், மார்க்க விஷயங்கள் இது எல்லாமே கம்மியாக தான் இருக்கும். Anxiety, depression, loneliness, self hate இது எல்லாமே வந்து அவங்கக்கிட்ட இருக்கும். ஆன்லைனில் போல்டாக இருப்பாங்க, அக்ரெசிவாக இருப்பாங்க. ஆனால் நிஜத்தில் பயமுடையவங்களாக இருப்பாங்க. சுய நம்பிக்கை குறைவாக இருக்கும், குழப்பம் இருக்கும். இதெல்லாம் வந்து டிஜிட்டல் குணநலன், குணநிலை என்று சொல்லலாம். ஸோ வந்து ஜிம்முன்னுவாங்க, தொழில், குரான், திறன் பயிற்சி எல்லாத்தையும் டக்குன்னு என்ட்ராவாங்க, டக்குன்னு அதே நேரத்தில் கை விட்டுட்டு போயிடுவாங்க. ஒரு பக்கம் வந்து ஓவர் செக்ஷுவலைஸ்டு சூழலில் வளர்கிறாங்க இல்லைங்களா, அதனால் lust content, fashion influence, romantic culture, இதனால் ஹயா வெக்க உணர்வு குறைவாக இருக்கும். மேலும் மனசிதைவு இருக்கும். உழைக்காமல் எல்லாம் வேண்டும் என்பது போல் நினைப்பாங்க. விஐபி ட்ரீட்மெண்ட் வேணும்னு நினைப்பாங்க. ஃபீட்பேக் அவங்களால தாங்க முடியாது. நிஜ வாழ்க்கைக்கு பதில் ஒரு வேர்ச்சுவல் லைஃப் அவங்கக்கிட்ட இருக்கும். வேர்ச்சுவல் லைஃப் அவங்களுடைய பெஸ்ட்டு மெமரிஸ்லாம் என்னவாக இருக்கும்? Games, online friends, reels, filters இதுதான் இருக்கும். நிஜ நிஜ வாழ்க்கையில் சாதனைகள் ரொம்ப குறைவாக இருக்கும். குடும்ப பாசத்துலேயும் பலவீனம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க அதிகம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது ஆன்லைன் ஃப்ரெண்ட்ஸு, இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு. இவங்கள தான் அதிகமாக நேசிப்பாங்க தாத்தா பாட்டி பெற்றோரை விட. இது பெரும்பாலும் அவங்க வந்து அவங்களுடைய அடையாளம் பலவீனம், உணர்ச்சி பலவீனங்கள் இருக்கும். ஆசைக்கு அடிமையாக இருப்பது, திரைக்கு அடிமையாக இருப்பது, மார்க்க அறிவு கம்மியாக இருப்பது, ட்ரெண்டை வர்ஷிப் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ அதிகமாக இவங்க வந்து மக்களோடு பழக வேண்டும், உறவுகளை மேம்படுத்த வேண்டும். எப்போவுமே ஆன்லைன்லேயே இருக்கிறத விட்டுட்டு இன்டர்நெட்டை இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ டிஜிட்டல் அடிமைத்தனத்தை விட்டும் அவங்க என்ன செய்யணும், நேருக்கு நேர் உறவுகளை மேம்படுத்தக்கூடிய திறன் அவங்களுக்கு வரணும். குறைஞ்சது ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரமாச்சும் ஸ்மார்ட் ஃபோன், யூடியூப் ரீல்ஸை தவிர்க்கணும். நண்பர்களுடன் நேருக்கு நேர் பேசணும். விளையாட்டுகளில் ஈடுபடணும். வீடியோ கேம் விளையாட இல்லைங்க, நேரடியாக விளையாடணும். தினமும் அட்லீஸ்ட் அரை மணி நேரமாச்சும் புக்கு படிக்கிற பழக்கம் அவங்களுக்கு வரணும். சோஷியல் மீடியாவுக்கு ஒரு கட்டுப்பாடு விதிக்கணும். ஸோ வந்து சிறிய விமர்சனங்களை நல்லபடியாக ஏற்று அதை ஏற்கக்கூடிய மனநிலையை அவங்க வளர்த்துக்கணும். பொறுமை மற்றும் நிம்மதியை வளர்க்கணும். ஒரு குறிக்கோளை வளர்த்து கொள்ளணும். அதை அட்டைன் பண்ணுறதுக்கான வழிகளை அவங்க தேடணும். சோஷியல் மீடியாவை டீடாக்ஸ் பண்ணணும். சிம்பிளாக சொல்லணும்னா திருமணத்தை நோக்கி அவங்க விரைய வேண்டும். மேலும் இந்த porn, lust content, casual dating இதெல்லாம் தவிர்க்கணும். நல்ல உறவுகளை மேம்படுத்த வேண்டும். நேர்மையான பயனுள்ள செயல்களில், செயல் திட்டங்களை அவங்க தங்களை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். மார்க்க கல்வியை கண்டிப்பாக அவங்க படிக்கணும். தினமும் அதுக்கு ஒரு மணி நேரமாச்சும் ஒதுக்கணும். நல்ல நண்பர்களுடன் என்ன செய்யணும், பழகணும். சமூக நல பணிகளில் அவங்க ஈடுபடணும்.